ஹஸ்பண்ட் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க, வாமிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வாங்க, லொக்கேஷன் சென்ட் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இருக்க இடத்துலேருந்து எனக்கு லொக்கேஷன் போக தெரியல. அந்த டைமில் போக என்னால் முடியல. கையில் சேஃப்டி கார்டும் அம்ப்ரெல்லா வித் கிளாஸு கர்ச்சீஃப் எல்லாமே நல்லா தான் போட்டுட்டு போனாங்க. நான் அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கு 10 மினிட்ஸ் கூட இல்லை. அந்த 10 மினிட்ஸில் என்னமோ நடந்திருக்கு. நான் போகும்போது ஆம்புலன்ஸ் இருந்தது, போலீஸ் 2-3 பேர் இருந்தாங்க நினைக்கிறேன். அப்புறம் நர்சஸ்லாம் இருந்தாங்க, டாக்டர்ஸ் கூட இருந்த மாதிரி தான் இருந்தாங்க. வேற எதுவுமே டாக்டர்ஸ் எதுவுமே செக் பண்ணலை. எதுவும் நான் என் கண்ணில் பார்த்த வரைக்கும் டாக்டர்ஸ் எதுவுமே செக் பண்ணலை. அந்த 2 ஹவர்ஸில் யாருமே பார்க்கல, யாருமே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணல, எதுவும் அங்கே இருக்க ஃபோனு கூட யாரும் அட்டன் பண்ணலை. அங்கே போலீஸ் இருந்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல. அந்த 2 ஹவர்ஸ் முன்னாடியே யாருன்னா ஏதாச்சும் பண்ணியிருந்தா கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம். ஒரு 10:30க்கெலாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். பீச் என்ட்ரன்ஸில் ரீச் ஆகிட்டோம். அங்கே ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வெளியவே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண உடனே நாங்கள் கிட்டேயே போகல, வெளியவே நின்று பார்த்துட்டு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம். கரெக்டாக 1:32க்கு என்னை அவங்க வந்து ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு அவங்க கிளம்புனாங்க. போய் வண்டி பார்க்கிங்கில் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீயும் குழந்தையும் இங்கேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 1:30 or 1:22 இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த ஃபோனுமே நான் ட்ரை பண்ணுறேன், அவங்களுக்கு எதுவுமே ரீச் ஆகலை. டில் 3:30 வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபோனும் ரீச் ஆகலை, யாரையும் கான்டாக்ட் பண்ணவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல. என்ன ஆச்சு, எதுவுமே எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. 3:15க்கு மேலே தான் வந்து நான் கால் பண்ணிகிட்டே இருக்கேன். அவங்களுக்கு சடனாக ஒருத்தவங்க அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க, வாமிட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வாங்க, லொக்கேஷன் சென்ட் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இருக்க இடத்துலேருந்து எனக்கு லொக்கேஷன் போக தெரியல. அந்த டைமில் போக என்னால் முடியல. அப்புறம் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு போலீஸார் ஹெல்ப்போடு நான் அங்கே போனேன். நான் அங்கேருந்து அவங்க இருக்க இடத்துக்கு போகிறதுக்கு கரெக்டாக பிலோ 10 மினிட்ஸ் தான். அந்த பிலோ 10 மினிட்ஸில் நான் போய் ரீச் ஆகிட்டேன். போனால் அவங்க கீழேயே இருந்தாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு ஜிஹெச்சுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவங்க ஆல்ரெடி டேட் ஆஃபீஸ் சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு 1:20க்கு அவங்க போனாங்க. எனக்கு 3:30க்கு தான் ஃபோன் அட்டன் ஆச்சு. அந்த இன் பிட்வீன் கேப் 2 ஹவர்ஸில் என்ன நடந்தது, ஏன் யாருமே பார்க்கல, இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள்னு தெரியல, யாரை ரெஸ்பான்ஸ் பண்ணி சொல்கிறதுன்னு தெரியல.
நீங்க போய் எவ்வளோ நேரம் கழிச்சு ஆம்புலன்ஸ் வந்துச்சு?
நான் போகும்போது ஆம்புலன்ஸ் இருந்தது. பட் எனக்கு காலில் பேசினவங்க சொன்னாங்க, நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னதுக்குள்ளேயும் எனக்கு ஆம்புலன்ஸ் கிடைக்கலமா அப்படின்னு சொன்னாங்க. நான் பக்கத்தில் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணுங்க, ஆம்புலன்ஸ் கிடைக்கலன்னா நீங்கள் ஏன் எந்த நம்பிக்கையில் நாங்கள் வரோம்? இப்போ யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள்?
மேடம் 1:20க்கு அங்கே போயிருக்காங்க சார். 1:20லேருந்து ஒரு 3:20 வரலாம். ஆம்புலன்ஸ் வரல, ஆம்புலன்ஸ் வரல. அந்த 3 மணி நேரத்தில் ஒரு உயிராக போயிருச்சு. இதுக்கு யார் பதில்?
தீ விபத்துல இருந்து ஓமந்தூரார் அருகாமையில தான் இருக்கு. அவர் எந்த இடத்துல அக்யூரேட்டா எந்த இடத்துல இருக்காரு?
அந்த நேப்பியார் பிரிட்ஜுக்கு அப்படியே கீழே டவுன் சைடில் ரைட் சைடில் இருந்தாங்க, படுத்துட்டு இருந்தாங்க. அந்த 2 ஹவர்ஸில் யாருமே பார்க்கல, யாருமே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணல, எதுவும் அங்கே இருக்க ஃபோனு கூட யாரும் அட்டன் பண்ணலை. அங்கே போலீஸ் இருந்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல. எனக்கு கரெக்டாக 3:15க்கு மேலே தான் அட்டன் பண்ணி எனக்கு இன்ஃபர்மேஷனே வந்தது. அந்த 2 ஹவர்ஸ் முன்னாடியே யாருன்னா ஏதாச்சும் பண்ணியிருந்தா கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலாம்.
போன் கீழே கிடக்கிறத உடனே எடுத்துட்டு
நீங்க 2 மணி நேரம் கழிச்சு தான் போயிருக்கீங்க. 2 மணி நேரமா உங்க ஹஸ்பண்ட் போன் எடுக்கலனாக்கா போலீஸ் கிட்ட ஏதாவது போய் சொன்னீங்களா? அவரை
எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து 2 ஹவர்ஸாக அவங்க சொன்ன இடத்துல வெயிட் பண்ணிட்டு அங்கேயும் எங்கேயோ அங்கேயும் எங்கேயோ நடந்துட்டு இருந்தேன்.
காணோம், மிஸ்ஸிங் ஏதாவது சொன்னீங்களா?
யாருக்குமே ஃபோன் போகல, டவர் போகல. சரி வந்துட்டு இருக்காங்க போல, இங்கேயே வெயிட் பண்ணலான்னு பண்ணிட்டே இருந்தேன். கால் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். சடனாக ஒருத்தவங்க எடுத்து உங்கள் ஹஸ்பண்ட் மயங்கிட்டாங்க, வாமிட் பண்ணிட்டாங்க,
குடிச்சிட்டாங்களா, குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறாரு, இங்க வந்து நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பார் வந்து அவங்க மாமனாருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
குடிச்சிருக்காங்களா குடிச்சிருக்காங்களான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு டீ காஃபி ஹேபிட் கூட கிடையாது,
எங்களுக்கு மடிப்பாக்கம் இல்லைங்க சார்.
வேற ஏதாவது மெடிக்கல் ஹிஸ்டரி இருக்கா உங்க ஹஸ்பண்ட்?
ஒரு கோல்டு கூட கிடையாது அவங்களுக்கு,
எந்த ப்ராப்ளம்
இப்போ உங்களை விட்டுட்டு போகும்போது கொஞ்சம் தலைவலிக்குதா இல்லை அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்க?
எந்த சிம்டம்ஸும் இல்லை.
சார் நாங்கள் 12:30க்கு பேசியிருக்கோம் சார்.
அவங்க கையில் சேஃப்டி கார்டும் umbrella with glass kerchief எல்லாமே நல்லா தான் போட்டுட்டு போனாங்க. நான் அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கு 10 மினிட்ஸ் கூட இல்லை. அந்த 10 மினிட்ஸில் என்னமோ நடந்திருக்கு. அந்த 10 மினிட்ஸ் நடந்தது 2 ஹவர்ஸ் கிட்ட அவங்க அங்கேயே தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த இடத்துல யாருமே இல்லையா, எந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸும் இல்லையா, எதுவுமே தெரியல.
இப்போ மருத்துவத்துறை தரப்புல என்ன சொல்றாங்க?
மேம், உங்களுக்கு கால் வந்த பிறகு பக்கத்துல யாரும் போலீஸ் யாரும் இருந்தாங்களா? நீங்க போய் சொல்றதுக்கு இந்த மாதிரி கால் வந்திருக்கு, எங்களால போக முடியல.
ரெண்டு இல்லை, அங்கங்கே நின்றுட்டு இருந்தப்போ நான் ஒரு 2 போலீஸ் சும்மா நின்றுட்டு இருந்தாங்க. நான் போய் ஹெல்ப் கேட்டேன், இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது சார், நான் எமர்ஜென்சியாக போகணும், எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கீழே விழுந்துட்டாங்க, எனக்கு கொஞ்சம் அங்கே கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு போலீஸ் சார் வந்து என்னையும் என் குழந்தையும் அந்த பிரிட்ஜு வழியாக நடக்க வச்சு கீழே கூப்பிட்டு போய் விட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தானே இது அப்படின்னு.
அதுக்கு 1 மணி நேரமா வெயிட் பண்றதா? 10 நிமிஷம் டிஸ்டன்ஸுக்கு 1 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறேன்.
2 மணி நேரம் 2 மணி நேரம். எனக்கு இன்ஃபர்மேஷன் தெரியாது ஃபர்ஸ்ட், என்ன ஆச்சு, அவங்க எங்கே இருக்காங்க.
ஃபோன் ட்ரை பண்ணாலும் டைம் யாருக்கும் போகவே இல்லை.
நான் போகும்போது ஆம்புலன்ஸ் இருந்தது.
அம்மாக்கு ஃபோன் பண்ணது சொல்லு.
போலீஸ் 2-3 பேர் இருந்தாங்க நினைக்கிறேன். அப்புறம் நர்சஸ்லாம் இருந்தாங்க, டாக்டர்ஸ் கூட இருந்த மாதிரி தான் இருந்தாங்க.
ஸோ அப்போ செக் பண்ணப்ப டாக்டர்ஸ் எதுவும் சொல்லலையா?
அப்போ டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இதில் ஆம்புலன்ஸில் ஏறுங்க, ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் யாருன்னா கால் பண்ணி வர சொல்லுங்க, அது மட்டும் தான் சொன்னாங்க. வேற எதுவுமே டாக்டர்ஸ் எதுவுமே செக் பண்ணலை. எதுவும் நான் என் கண்ணில் பார்த்த வரைக்கும் டாக்டர்ஸ் எதுவுமே செக் பண்ணலை. எல்லாமே அப்படியே அவங்களே டிஸ்கஸ் பண்ணிட்டே நின்றுட்டு இருந்தாங்க.